මාතෘ භූමියේ ජනතාව.
தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி தேர்தல் பிரசார கூட்டம் ஆனமடுவவில் இன்று முற்பகல் நடைபெற்றது.
සාගිනි සෝගිනි තුරන් කරන්නට ලස්සන හෙටකට රට නංවන්නට.
අද මුළු රට එක මිටකට සුබ නැකතට රට අනුරට.
දැන් රනිල් වික්‍රමසිංහගේ පරාජය නියතයි. ඔයගොල්ලෝ හිතන රනිල් දිනයි කියලා හිතනවද? මොන දිනිල්ද? රනිල්ට ඡන්දයක් තියෙනවද? ගම්වල නෑ. රනිල් නියත පරාදයි. එයා දැන්
தற்போது ரணில் விக்ரமசிங்கவின் தோல்வி உறுதியாகியுள்ளது. ரணில் வெற்றி பெறுவார் என நினைக்கின்றீர்களா? என்ன வெற்றி? ரணிலுக்கு வாக்கு பலம் உள்ளதா? கிராமங்களில் கட்டாயமாக இல்லை. ரணில் கட்டாயம் தோல்வியடைவார். அவர் தற்போது ஒவ்வொரு கதையாக கூற ஆரம்பித்துள்ளார். எனது நண்பர் அனுர நினைவிருக்கின்றதா? அவர் சமரசம் செய்வதற்காகவே இவ்வாறு கதைக்கின்றார். அண்மையில் அவர் எனக்கு மற்றொரு விடயத்தை கூறினார். அவர் சில கேள்விகளை கேட்டு என்னை பதிலளிக்குமாறு கூறினார். அவரது ஆழமான அரசியல் பொருளாதார பிரச்சனைகளுக்கு பதிலளிப்பதற்கு முன்னர் நான் அவரிடம் இலகுவான சில கேள்விகளை கேட்கின்றேன். அந்த பரீட்சையில் அவர் சித்தி அடைந்தால் குறித்த கேள்விகளுக்கு பதிலளிப்பேன். மிகவும் இலகுவானது. ரணில் விக்ரமசிங்க ராஜபக்ச முகாமை பார்த்து திருடன் திருடன் என்றார். அதனை உண்மையாகவா கூறினீர்கள்? பொய்யாகவா கூறினீர்கள்? ரணிலை தினேஷ் குணவர்தன திருடன் என்றார். ராயல் கல்லூரியில் இருவரும் ஒரே வகுப்பு நண்பர்கள். எனக்கு பதிலளியுங்கள். பொய்யாக கூறினீர்களா? உண்மையை கூறினீர்களா? அது மிகவும் இலகுவான கேள்வி. மிகப்பெரிய பொருளியல் கேள்விகளை அவரிடம் கேட்கவில்லை. அவர்களை நீங்கள் திருடன் என்றீர்கள், உங்களை அவர்கள் திருடன் என்றார்கள். அவ்வாறாயின் கிராமத்தில் விளையாடும் போது நண்பர்கள் இரண்டாக பிரிந்து திருடன் போலீஸ் விளையாட்டை விளையாடுவதை போன்று நீங்களும் செய்தீர்களா? அதற்கு பதிலளியுங்கள். அடுத்ததாக பெருமளவு அரச நிதியை செலவிட்டு ஆலோசகர்களை நியமித்துள்ளீர்கள். ஒரு ஆலோசகர் அகிலவிராஜ், அவருக்காக தற்போது லட்சக்கணக்கில் மக்களின் பணம் செலவிடப்பட்டுள்ளது, சம்பளம் வழங்கப்பட்டுள்ளது. எதற்காக? ரணில் ஆலோசனை பெறுவதற்காகவா? ரணில் பதில் வழங்குங்கள். நீங்கள் அகிலவிடம் பெற்ற ஒரு ஆலோசனையை நாட்டுக்கு கூறுங்கள். நாம் அதனை அறிய வேண்டியதில்லையா? அடுத்தது சாகர ரத்நாயக்க. ரணில் எமக்கு பதிலளியுங்கள். சாகரவிடம் பெற்ற ஒரு ஆலோசனையை நாட்டுக்கு கூறுங்கள். அந்த போட்டி பரீட்சையில் சித்தி அடைந்திருந்தால் ஏனைய கேள்விகளுக்கு நாம் பதிலளித்திருப்போம். அது நல்லது அல்லவா? கவிதை போட்டியை போன்று மேடைகள் தோறும் தொடுக்கப்படுகின்ற பாரதூரமான கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியாது. ஆகவே ரணில் விக்ரமசிங்க, நாம் மிகவும் சிறந்த பகிரங்க கலந்துரையாடலை மேற்கொள்வோம். நான் உங்களது அனைத்து கேள்விகளுக்கும் பதிலளிப்பது மாத்திரமல்லாமல் உங்களிடம் கேள்விகளையும் தொடுப்பேன். நினைவிற்கொள்ளுங்கள். அவர் வெளிமடையில் கேட்கின்றார். நான் ஆனமடுவில் பதிலளிக்கின்றேன். பிரயோசனம் இருக்கின்றதா? அதில் பிரயோசனம் இல்லை. நாம் ஒரே இடத்தில் அமர்வோம். நீங்களும் கேளுங்கள், நானும் கூறுகின்றேன். நான் கேட்கின்றேன், நீங்களும் பதிலளியுங்கள். என்ன கூறுகின்றீர்கள்? நல்லது அல்லவா? ரணில் விக்ரமசிங்க மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளார். அவர் நிச்சயமாக செப்டம்பர் மாதம் இருபத்தோராம் தேதி அந்த கதிரிலிருந்து இறங்க நேரிடும். அந்த வழியினால் ஏற்பட்ட குழப்பத்தால் அவர் ஆங்காங்கே உளறி திரிகின்றார். அந்த குழப்பம் காரணமாக எனது நண்பர் என்கின்றார். இல்லாவிட்டால் என்னை நண்பர் என்பாரா?
ஆகவே நாம் அவர் தொடர்பில் அனுதாபம் கொள்ள வேண்டும். செப்டம்பர் மாதம் இருபத்தோராம் தேதி வரை மாத்திரமே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க என கூற முடியும். அதன் பின்னர் முன்னால் முன்னால் முன்னால்.
සිංහ කියලා කියවන්න වෙන්නේ සැප්තැම්බර් විසි එක දක්වා විතරයි. ඊට පස්සේ හිටපු හිටපු හිටපු.